Sindhu Bhairavi new promo. Siva வந்து சிந்துவை விட்டு கொடுக்காம அந்த இடத்துல பேசியிருப்பாங்க. அதை நினச்ச சிந்துவுக்கு ரொம்பவே பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. ரொம்பவே நன்றி டாக்டர்ன்றாங்க. நீ மட்டும் எனக்கு உதவி பண்ணாது இருந்திருந்தா என்னுடைய நிலைமை என்ன ஆயிருக்கும்னு எனக்கு தெரியலன்றாங்க. உண்மையிலேயே நீ எனக்கு எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கு டாக்டர், அதை நினச்சாலே ரொம்பவே பெருமையாக இருக்குது எனக்கு அப்படின்ட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே சிந்து, சின்ன வயசில் நீ எனக்காக எவ்வளோ பண்ணியிருக்க, அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதெல்லாம் ஒன்றுமே இல்லை சரியா, நீ பெருசாக இதை பற்றியெல்லாம் நினச்சி கவலைப்படாத அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட பிளான் எல்லாமே இப்படி சொதப்பிடுச்சு, சிவா இப்படி பண்ணிட்டானே ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக இருந்துட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு இவன் பண்ணதை நினைக்கும் போது கோவமாக தான் இருக்குது. எதுக்காக இந்த சிவா வந்து அந்த சிந்துவை காப்பாற்ற நினைக்கிறான்ட்டு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நம்ம என்ன பிளான் பண்ணாலுமே ஏதாச்சும் ஒன்று நடந்துக்கிட்டு தான்மா இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஆனால் இன்னைக்கு இப்படி ஆகும் நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லையே அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்முடைய ஸ்னேகா இருந்துட்டு. சரி விடு, இது இல்லைன்னு என்ன கண்டிப்பாக நம்ம நினச்சது ஏதாச்சும் ஒன்று நடக்க தான் போகுது, பெருசாக இதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் என்ன நடக்க போகுது, நம்மளுடைய ஸ்னேகா எப்படி அவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் பிரிக்க போகிறாங்க அப்படின்றத அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.